அனைவருக்கும் வணக்கம். நான் பட்டுக்கோட்டையிலிருந்து கரு முருகானந்தம் ஜோதிடர். நட்சத்திர சூட்சுமங்களை பற்றி விளக்கி கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆன்லைன் பக்தி டிவியில் வெள்ளிக்கிழமை இரவு இந்த ஒளிபரப்பு ஆகும். ஆகவே நட்சத்திரங்களில் வைத்து என்னென்ன சூட்சுமங்கள் நாம் செய்யலாம் என்பதற்கு நிறைய பதிவிட்டு வருகிறேன். அதில் ஒரு நட்சத்திரத்தை வச்சு வீடு வாங்கலாம் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் உரித்தாக்க சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது 27 நட்சத்திரங்களுக்கு நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன். அதில் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது 4வது நட்சத்திரமாக இருக்கணும். அந்த நட்சத்திரம் இப்போ ஒருத்தர் சதயத்தில் பிறக்கிறார், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ரேவதி வந்து 4வது நட்சத்திரமாக அவருக்கு அமையும். அதே மாதிரி 27 நட்சத்திரங்களுக்கும் 4வது நட்சத்திரம் உங்களுக்கு எந்த இது 4வது நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் அதிலேருந்து எடுத்து நீங்கள் அந்த பரிகாரத்தை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். இது வீடு இல்லாதவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய சூட்சுமங்களை வைத்து நம்ம எடுப்பது. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா கொள்ளு சமைத்து எடுத்துக்கொண்டு கீழப்பெரும்பள்ளம் சென்று கொஞ்சம் நீங்கள் வாயில் போட்டுட்டு அந்த கொள்ளுவை அங்கே கீழப்பெரும்பள்ளத்தில் உள்ள அந்த கோயிலில் வாசலில் உள்ள நபர்களுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் அதை கொடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். பரணி உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மொச்சக்கொட்டை, அதாவது மொச்சையை அவித்து கொண்டு போய் சுவாமிமலை அருகில் இருக்கும் துர்க்கை அம்மன் கோவில், துர்க்கை பட்டீஸ்வரம் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் அங்கு உள்ளவர்களுக்கு கொடுத்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வீடு வாசல் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரங்க, கிருத்திகை உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா பழனி முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம் பருப்பு கலந்த சாதத்தை கொண்டு போய் தானம் கொடுக்க வேண்டும். நாம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும், தானம் கொடுக்கணும். வீடு வாசல் உங்களுக்கு அமையும்.
அடுத்து ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று பால் கலந்த உணவு, இந்த உணவை செவ்வாய்க்கிழமை நாளில் இங்கே உங்கள் ஊரில் உள்ள கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று அதை 4 பேருக்கு நீங்களும் உண்ண வேண்டும், அதை தானம் செய்ய வேண்டும். செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வீடு வாசல் கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி மிருகசீரிடம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா ஓசூரில் உள்ள சந்திர சூரியேஸ்வரர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் தேங்காய் கலந்த உணவு இதை கொண்டு போய் துவரம்பருப்பு சாதமும் நம் செய்து கொண்டு போய் அங்கே தானம் செய்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். திருவாதிரை உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வந்துச்சுன்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோதுமை, அதாவது கோதுமை கலந்த உணவும் கொண்டு செல்ல வேண்டும். கோதுமை கலந்த உணவும் கொண்டு செல்ல வேண்டும். அங்கே கொண்டு சென்று அந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் அதை பண்ணினீங்கன்னா, அங்கே தானம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். அடுத்து புனர்பூசம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொண்டக்கடலையை அவித்து கொண்டு செவ்வாய்க்கிழமை நாளில் அந்த ராமர் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட அதை கொஞ்சம் முன்னிவிட்டு அதை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வீடு வாசல் அமையும். பூச நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வந்தால் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எள்ளு கலந்த உணவை, அதாவது எள்ளு கலந்த உணவை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வியாழக்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ சென்று நாம் கொஞ்சம் உண்டுவிட்டு அதை தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு வீடு வாசல் அமையும். ஆயில்யம் நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சை பயிறு கலந்த உணவு இதை செய்து கொண்டு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ சென்று வழிபட்டு அங்கு உள்ளவர்களுக்கு கொடுத்து வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு வீடு வாசல் அமையும். மக நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வந்துச்சு அப்படின்னா கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் சென்று கொள்ளு கலந்த உணவு, இதை நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு 4 பேருக்கு விநியோகம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். இதை மன நிம்மதியோடு செய்ய வேண்டும். பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? மொச்சக்கொட்டை கலந்த உணவை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ கொண்டு சென்று நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு அதை விநியோகம் செய்யும் பொழுது உங்களுக்கு வீடு வாசல் அமையும். அதே மாதிரி உத்திர நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. கோதுமை கலந்த உணவு இதை எடுத்துக்கிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ சென்று கொடுத்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். ஹஸ்தம் நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. பால் கலந்த உணவு, நல்லா புரிஞ்சுக்கலாம். பால் கலந்த ரைஸ் உணவில் கலந்து நீங்கள் திங்கட்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ அந்த ஆடுதுறை சென்றோ அல்லது காயத்ரி தேவி அங்கே சென்றோ நீங்கள் திங்கட்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ கொடுத்து வந்தீர்கள்னா ஆடுதுறை சூரியனார் கோயிலுக்குள்ளே நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரங்க, சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் சென்று துவரம் பருப்பு சாதம் இதை கலந்து நாம் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு அதை 4 பேருக்கோ அல்லது 5 பேருக்கோ முடிந்தால் 10 பேருக்கோ உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த உணவை தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். சுவாதி நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் நாமக்கல் லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்திலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ அங்கு சென்று நரசிம்மருக்கு பிடித்த நாட்டு சர்க்கரை, சுக்கு, ஏலக்காய் இவைகளை நீங்கள் வாங்கி நரசிம்மருக்கும் கொடுக்க வேண்டும், அங்கே உள்ளவர்களுக்கும் கொடுத்து உதவ வேண்டும். அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு வாசல் அமைய வாய்ப்பு இருக்கும். அடுத்து விசாகம் உங்களுக்கு நாலாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா கொண்டக்கடலை ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை நாளிலோ அல்லது வியாழக்கிழமை நாளிலோ கொண்டக்கடலையை அவித்து நாமும் கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு அங்கு உள்ளவர்களுக்கு கொடுத்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். அனுச நட்சத்திரம் உங்களுக்கு நாலாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு கலந்த உணவை சனிக்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று அங்கே 4 பேருக்கு கொடுத்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு நாலாவது நட்சத்திரமாக வருது சார். பச்சைப்பயிறு கலந்த உணவை திருப்பதியில் உள்ள வராக பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கே விநியோகம் செய்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். மூலம் நட்சத்திரம் உங்களுக்கு நாலாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கொள்ளு கலந்த உணவை செவ்வாய்க்கிழமை நாளிலோ அல்லது யமகண்ட நேரத்திலோ சென்று கொண்டு விநியோகம் செய்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். பூராடம் நட்சத்திரம் உங்களுக்கு நாலாவது நட்சத்திரமாக வருது அப்படின்னா திருச்சியில் திருவனைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் ஸ்தலத்துக்கு மொச்சக்கொட்டை கலந்த உணவை அவித்து அங்கே சென்று விநியோகம் செய்து வந்தீர்களே ஆனால் வெள்ளிக்கிழமை நாளிலோ செவ்வாய்க்கிழமை நாளிலோ கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் உங்களுக்கு நாலாவது நட்சத்திரமாக வருது. கோதுமை கலந்த உணவை பிள்ளையார்பட்டி விக்னேஸ்வரர் கோவிலுக்கு திங்கட்கிழமை நாளிலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளிலோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளிலோ சென்று அங்கே விநியோகம் செய்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும்.
கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். திருவோணம் நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு திருவோணம் 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா ஸ்ரீரங்கம் ஆதிசேஷன் கோவிலுக்கு சென்று அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று பால் கலந்த உணவு இதை தானம் செய்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். அவிட்டம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மகா ஈஸ்வரர் கோவிலுக்கு துவரம்பருப்பு கலந்த உணவை எடுத்துக்கொண்டு செவ்வாய்க்கிழமை நாளிலோ அல்லது சனிக்கிழமை நாளிலோ சென்று நீங்கள் கொடுத்து வரும் பொழுது உங்களுக்கு வீடு வாசல் அமையும். சதயம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா நீங்கள் ராஜராஜ சோழன் கோவிலுக்கு சென்று உழவாரப்பணி செய்து வந்தாலே உங்களுக்கு வீடு வாசல் அமையும். பூரட்டாதி உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா கொண்டக்கடலை கலந்த உணவை வியாழக்கிழமை நாளில் குபேரன் கோவிலுக்கு சென்று கொடுத்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாசல் அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது சார். காமதேனுவை, அதாவது பசுவை வணங்கி வந்தாலே உங்களுக்கு வீடு வாசல் அமையும். ரேவதி உங்களுக்கு 4வது நட்சத்திரமாக வருது அப்படின்னா சனீஸ்வரரை எள்ளு கலந்த உணவையும் பாசிப்பயிர் கலந்த உணவையும் சனிக்கிழமை நாளில் நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று சனீஸ்வரருக்கு படைத்து அதை விநியோகம் செய்து வந்தாலே உங்களுக்கு வீடு வாசல் அமையும். அப்போ நாம் அதை அந்த அந்த கிரகத்தினுடைய பொருளை நாம் அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் கொடுத்து வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு வாசல் அமையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் நமக்கு வந்து வீடு வாசல் அமையணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம நட்சத்திரத்தில் உள்ள இந்த நாலாவது நட்சத்திரத்தை நான் இயக்குங்க என்று நான் சொல்லிட்டேன். அப்போ இந்த நாலாவது நட்சத்திரம் உங்களுக்கு பெரிய ஒரு வீடு வாசலை கொடுக்கும். எப்படின்னா பெரிய ஒரு வீடு வாசல் வர்ற அளவுக்கு உங்களுக்கு இந்த நாலாவது நட்சத்திரம் சிறப்பாக செயல்பட்டு கொடுத்துரும். புரியுதுங்களா? அப்போ சரி சார், இந்த நட்சத்திரத்தை ஒன்றி தான் நான் வழிபடணுமா, அதற்கு வேறு எதுவும் பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வணங்கி வந்து அவரிடம் முறையிட்டு வந்தீர்களே ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு வாசல் அமையும். இது நட்சத்திரத்தினுடைய சூட்சுமங்களில் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அப்போ நட்சத்திரம் உங்களை இந்த நாலாவது நட்சத்திரம் வழி நடத்தி செல்லும். கண்டிப்பாக வீடு வாசல் கொடுத்துரும், சுகங்களை கொடுத்துரும். வீடு வாசல் வந்தாவே மனிதனுடைய வாழ்வில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துரும். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். இதற்கில் எதுவும் குறைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னுடைய அலைபேசி எண் கீழே வரும், அதை நீங்கள் என்னுடைய அலைபேசி எண் எடுத்து என்னோட நீங்கள் பேசலாம். உங்களுடைய குறைகள் தீர்த்து வைக்கப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.